உங்களுக்கு அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தா முதல்ல திருமாவளவன் அவர்களை தான் ஓட விட்டுருப்பார். நான் ஏதோ நகைச்சுவைக்காக இதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த காஷ்மீர் விவகாரத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு வார்த்தை பேசுறாரு. எனக்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப வருத்தம், எப்படி இப்படி ஒரு அரசியல் தலைவர் பேச முடியும்? அவர் என்ன பேசுறாருங்க, இந்த டூரிஸ்ட்டுங்களை இந்த தீவிரவாதிங்க வந்து சுட்டு கொன்னானுங்கல்ல, கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலுங்கிறாருங்க.
ஆமா.
கவன ஈர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எதுக்குங்க பயன்படுத்துவோம்? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு சாலை மறியல், அகிம்சை வழியில் நடத்தப்படுகிற போராட்டங்களுக்கு எங்களுடைய இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து போராடினாங்க, கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்ட போராட்டம், இப்படி தான் சொல்லுவோம்.
ஆமா.
ஒரு கொடூரமான ஒரு தீவிரவாத தாக்குதலை சுற்றுலாவுக்கு வந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளை நீ கலிஜா சொல்லு, நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு நீ இந்துன்னா உன்னை கொல்லுவேன்னு சொல்லி கொன்று, இல்லை நீ புத்த சமயமா நீ சமண சமயமா முஸ்லீம் அல்லாதவர்களையும் நாங்கள் கொல்லுவோம்னு சொல்லி கொன்று கொழித்த கொன்று குவித்த ஒரு கொடூரமான மனித சமூகத்திற்கே கேடான மனிதநேயத்திற்கு எதிரான ஒரு குற்றச்செயலை கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்டது என்று ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா அங்க இருக்கிற டெரரிஸ்ட் குரூப் கூட அது அப்படி பேசாதுங்க.
நிச்சயமா.
இப்ப சொல்லுங்க, அண்ணல் இருந்திருந்தா திருமாவளவன் அவர்களை இந்த ஒரு கருத்துக்காக என்ன பண்ணிருப்பாரு? இந்த ஒரு கருத்துக்காக
கண்டிப்பா.
ஏத்துட்டு இருப்பாரா? 370 வேணான்னு பேசினவருங்க அவரு. காஷ்மீர் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னவருங்க அவரு.
ம்.
எப்படிங்க நீங்க வந்து இப்ப எப்படி நீங்க இந்த கருத்தியெல்லாம் எந்த கருத்தியல்ல